Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கான ஒரு வரி வழிகாட்டு நெறிமுறைகள் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞரின் கனவு இல்லம் நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு திட்டம். அதுக்கான ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூவாயிரத்தி நூறு கோடி செலவில் ஒரு லட்சம் வீடுகள் வந்து கட்ட போகிறதா ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே. அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முந்நூற்றி அறுபது சதுரடியில் வந்து கட்ட போகிறாங்க. அது வந்து சமையல் அறையுடன் கூடிய ஒரு வீடு தான் வந்து கட்ட போகிறாங்க. அதே மாதிரி முந்நூறு சதுர அடியில் ஆர்சிசி கூரையுடன் கட்ட போகிறாங்க. மீதமுள்ள அறுபது சதுர அடிக்கு தீப்பிடிக்காத கூரையாக அமைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, அந்த வீட்டோட சுவர்கள் எல்லாமே செங்கல்லோ இல்லை இன்டர்லாக் பிரிக்கோ இல்லை ஏஏசி பிளாக் அதனால் வந்து கட்டுவாங்க அது மூலமாக அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது டோட்டல் செலவு எல்லாமே சேர்த்து மூணு புள்ளி அஞ்சு லட்சம் வந்து செலவு வந்து செலவுக்குள்ளே கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா நம்ம காசு போட்டு கட்டிக்கிறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து ரெண்டு ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி கூட்டுறவு கடனுமே வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வழங்குவாங்க. அதனோட டீட்டெயில்ஸுமே அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ யார் யாரெல்லாம் அந்த பயனாளிகளை சூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர், இது அவங்கவுங்க ஊரில் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக இந்த திட்டத்தை வந்து தே தகுதியான பயனாளியை வந்து தேர்வு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளே குடிசை வீடுகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, யார் யார்கிட்டலாம் இருக்குன்ற சர்வே விவரங்கள் எல்லாமே வந்து ஊரக வளர்ச்சித்துறை வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் வந்த உடனே நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணி வீடியோ போடுவோம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இன்னும் இதை பற்றின அப்டேட்ஸ் குறித்த வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.